மக்களே வணக்கம். இங்கே பாருங்கள் மக்களே, முருங்கைக்காய் யாருக்குன்னா வேணும்னா சொல்லுங்கள், கொரியர் பண்ணி விடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இல்லை முருங்கைக்காய் விதை வேணுன்னா கூட சொல்லுங்கள், கொரியர் போட்டு விட்டா ஒரு ரெண்டு நாளில் வந்துடும். சின்ன மரம் தான் மக்களே, பாருங்கள் எவ்வளோ முருங்கைக்காய் இருக்குது. இதெல்லாம் நாட்டு முருங்கைக்காய், இதெல்லாம் ஹைப்ரிட் இல்லை, இதெல்லாம் நாட்டு முருங்கைக்காய் அப்போலேருந்தே இருக்குது மக்களே. இது இது எப்படியும் இதுவே ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்குது இந்த மரம். பாருங்கள், உடஞ்சி உடஞ்சி வெட்டி வெட்டி விட்டு திருப்பி முளைச்சி முளைச்சி வருது இந்த வேர்லேருந்து. எப்படி இருக்குது பாருங்கள் மக்களே. பனைமரமும் நிறைய இருக்குது மக்களே எங்கள் ஊரில். பனைமரம் யாருக்குன்னா வேணும்னா சொல்லுங்கள் மக்களே. பாருங்கள், பனங்கொட்டை கூட ஒரு கொட்டை மூணு ரூபா சொன்னீங்கன்னா கொரியர் பண்ணி விடலாம் மக்களே. எவ்வளோ பனைமரம் இருக்குது பாருங்கள். இந்த வருடம் நிறைய பனைமரம் இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய பனைமரம் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஒரு ஒரு கமெண்ட் சொல்லுங்கள், நாங்கள் கொரியர் பண்ணி விட்றோம் மக்களே. பாருங்கள்.